நெஞ்சை அள்ளும் நேருவின் பேரன் என்று முன்னாள் முதலமைச்சர் கலைஞராலும், தனது கருத்தியல் உடன்பிறப்பு என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினாலும் போற்றப்படும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியின் ஐம்பத்தைந்தாவது பிறந்தநாள் விழா சென்னை ராயபுரத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தியின் பிறந்த நாளையொட்டி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில செயலாளர் மாதரம்மா கனி, வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவரும் ராயபுரம் தொகுதி பொறுப்பாளருமான டாக்டர் முகமது பாரூக் தலைமையில் ஏழை எளியவர்களுக்கு புத்தாடைகள் வழங்கப்பட்டன. புத்தாடை பெற்றவர்கள் ராகுல் காந்தியை மிகுந்த மகிழ்ச்சியுடன் வாழ்த்தினர். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் பேச்சாளர்கள் பாஸ்கர், அதிரடி ஆசைத்தம்பி, சர்க்கிள் காங்கிரஸ் தலைவர் டி கே மூர்த்தி, வழக்கறிஞர் ரமேஷ், வர்த்தக காங்கிரஸ் மாவட்ட ச தலைவர் கோகுல்ராஜன், அகில இந்திய ராஜீவ் சமூக சேவை அறக்கட்டளை managing trustee chairman A K Pandian, வட்டத் தலைவர் ஆர் கே நகர் பிரபாகரன், பிரிண்டர் செந்தில், வடசென்னை கிழக்கு மாவட்ட முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஹரி பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் பங்கேற்றனர்.
வருங்கால பாரத பிரதமர் திரு ராகுல் காந்தி அவர்களின் பிறந்த நாள், இந்த சிறப்பான நாளை கொண்டாடும் விதமாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் கு செல்வ பெருந்தகை அவர்கள் முன்னிலையில் இன்று சத்தியமூர்த்தி பவனில் இருநூறு பேருக்கு வேஷ்டி சேலையும் மற்றும் ராயபுரத்தில் ஆதம்ஸ் தெருவில் எங்கள் இல்லத்தில் முந்நூறு பேருக்கு வேஷ்டி சேலையும் வழங்கியுள்ளோம்.
நிகழ்ச்சியிலே நாங்களும் கலந்து கொள்வதிலே பெருமை அடைகிறோம். வாழ்க இந்திய தேசிய காங்கிரஸ், வெல்க காங்கிரஸ் பேரியக்கம்.